வெறும் 149 ரூபாய்க்கு அன்லிமிட்டட் ரைஸ் 6 வகையான கறி குழம்பும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பாத்தீங்கன்னா பெண்ணாத்துல இருந்து மேச்சேரி போற வழியில 4வது மைல் வரையும் பாத்தீங்கன்னா போயிருந்தோம். என்னதான் நம்ம 5 வகையான கறி குழம்புக்கு வெளியூர்ல போய் சாப்பிட்டாலுமே நம்ம ஊர்ல அன்லிமிட்டட் ரைஸோட 6 வகையான கறி குழம்பு கொடுக்குற மீசக்கார உணவுக்கு தான் பாத்தீங்கன்னா போயிருந்தோம். ஏதாச்சும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டேன்னு பார்த்தா உட்கார கூட இடையில, ஏன்னா அந்த அளவுக்கு சரியான கூட்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு எனக்கு என் ஃப்ரெண்டுக்கு ஆளுக்கு ஒரு இலைய போட்டாங்க. அதுக்கப்புறம் பொரிச்ச மீன், பள்ளிப்பாளையம் சிக்கன், அது கூடவே ரத்த பொரியல், போட்டி பொரியல், அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, முட்டையும் பாத்தீங்கன்னா வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் போட்டு சிக்கன் குழம்பு ஊத்துனாங்க. இலையில இந்த சாப்பாடெல்லாம் பார்த்ததுமே வாசனை வேற தூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, இதுக்கு மேல வெயிட் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வச்சு இந்த கறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ரைஸ்ல வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த ரைஸோட அந்த எல்லாமே சேர்த்து வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நல்லா காரசாரமா டேஸ்ட் சும்மா அட்டகாசமா பார்த்தோன்னு இருந்துச்சுங்க. இவங்க பண்ற சிக்கன் கிரேவில இருந்து எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா வரமிளகா போட்டு பண்றதுனால டேஸ்ட் சும்மா அடிப்பொலியா பார்த்தீங்கன்னா இருந்துச்சுங்க. இவங்க கிட்ட மார்னிங் டிஃபன் பாத்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல்ல பாத்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கறி விருந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா 11 மணிக்கு மேல போனீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். சோ நீங்க எவ்வளவு பேர் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.